Hi friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த மாதிரி ஜெவந்தி பூ நல்லா வளரதுக்கு ஒரு ஐடியா சொல்லி, இதுக்கு என்ன பண்ணணுன்னா வேறு எதுவுமே இல்லை, நம்ம உள்ளி உள்ளித்தோல் பூண்டு தோல் ஏதாவது இருந்துச்சுன்னா போடலாம். அடிக்கடி மாதத்துக்கு ஒருக்கா மாட்டுச்சாணி நல்லா காஞ்சிருக்கிய மாட்டுச்சாணி உரம் போடுங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக பூ பூக்கும். பாருங்கள், ஒவ்வொரு பூவும் என்ன அழகாக இருக்குன்னு. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த டைமில் வந்து நீங்கள் ஜெவந்தி பூ நட்டு வச்சிங்கன்னா சூப்பராக பூவும் வரும், அழகாக தேரியும் வரும். இந்த மழை டைமில் இந்த மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு செடி இருந்தாலும் நீங்கள் பரவாயில்லை, இந்த மாதிரி பக்கத்தில் வர சின்ன சின்ன கிளைய ஒடிச்சு ஒடிச்சு வச்சாலே போதும். நானும் அந்த மாதிரி தான் நிறைய கம்பெல்லாம் ஒடிச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு சின்ன சின்ன கிளை வரும்போது நான் ஒடிச்சு ஒடிச்சு வச்சுருவேன். ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக பூக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.